ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? குமாருடைய வாழ்க்கையில் ஜெபத்துக்கும் கர்த்தருக்கும் ஒரு விதமான நேரங்களை கொடுக்கறதே கிடையாது. இப்படி இருக்கிற பட்சத்தில் அவருக்கு நல்ல விதமான வேலையும் அமையாமல் இருந்தப்போ ரொம்ப வருத்தப்பட்டார். எந்த வேலையுமே என்னுடைய மனசுக்கு பிரியமா இல்லையேன்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லும்போது, நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன், எந்த வேலையுமே எனக்கு பிரியமா இல்லை, நான் ஏன் சொந்தமாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நானாவே முயற்சி பண்ணி நான் மேல் வரக்கூடாதா அப்படின்னு சொன்னதும் அவங்க மனைவி சொன்னாங்க, அது நாமளாக முடிவெடுத்தா அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்காது. நாம் கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி அவர் சொல்கிறத படி நம்ம கேட்கும்போது அது விசேஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னதும் குமாருக்கு கோவம் வந்துச்சு. இங்கே பாரு, உன்னுடைய ஜெபம் வேதம் வாசிப்பெல்லாம் நீயே வச்சுக்கோ, எனக்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன், எனக்கு தேவையானதை நான் தான் செஞ்சுக்க முடியும், அது கர்த்தர் வந்து தான் செய்கிறாங்கன்னெலாம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க மனைவி கிட்ட ரொம்ப கோவமாக பேசினாங்க. அப்போ குமார் மனைவியும், சரி ஓகே, உங்களுடைய இஷ்டப்படி நீங்கள் என்னன்னாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் ஒன்று, சோதனைக்குள்ளே சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நம்ம தப்பு வச்சு காப்பது ஜெபம் மட்டும்தான். அந்த ஜெபம் வெறும் கடமைக்காக வெறும் வார்த்தையாக இல்லாமல் இருதயத்தின் ஏக்கமாக அப்படி இருக்கும்போது தான் கர்த்தர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்பாரு. ஜெபம் இல்லாமல் நாம் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றியை தரவே முடியாது. சாத்தானை ஓட வைக்கிறதுக்கு வல்லமை உள்ளது இந்த ஜெபந்தான். அதனால தான் சாத்தான் இந்த மாதிரியான அம்புகளை எய்து ஜெபத்தை குறி வைக்கிறான். உங்களுக்கும் ஜெபத்தை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குதுல்ல, உங்களையும் அவன் குறி வச்சிருக்கிறான். அதனால தான் ஜெபிப்பதற்கு நம்ம ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டோம்னா நம்மளுடைய ஜெபம் பாவத்துலேருந்து நம்ம தப்பு வைக்கும் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் குமார் கோவப்பட்டாரு. அப்போ நான் என்ன பெரிய பாவின்னு சொல்ல வரியா? நான் மட்டும்தான் இந்த உலகத்துல பாவமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனோ, நீ ரொம்ப உத்தமியா என்ன அப்படின்னு கேட்டதும் குமார் மனைவி சொன்னாங்க, அப்படி நான் சொல்ல வரல, நம்மளுடைய சின்ன ஒரு மனசுல ஒரு ஏக்கமா இருந்து அது ஒரு பொறாமையா மாறும்போது அது ஒரு பாவமா மாறும். இல்லாட்டினா ஏதோ ஒரு காரியத்தை நாம ஆசைப்பட்டு அது கிடைக்காத போது அது ஒரு இச்சையாகவும் மாறும். இப்படிதான் நிறைய பாவம் பெருகி வருது. இது எல்லாத்தையும் நாம் மேற்கொள்ளணும்னா நாம் ஜெபம் பண்ண வேண்டியது தான் ஒரு பெரிய மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். ஜெபம்தான் முக்கியம், ஜெபம்தான் ஜெயம்னு சொன்னாங்க.
இதை கேட்ட குமார், சரி இன்னைக்கு நைட்டு நாம் ஜெபம் பண்ணி கேட்போம், அந்த பிஸ்னஸ்ஸு நம்மளுக்கு ரொம்ப ஓஹோன்னு வருமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னதும் குமாருடைய மனைவியும் குமாரும் சேர்ந்து கை கோர்த்து ஜெபம் பண்ணாங்க. அப்போ குமாரோட மனைவிக்கு தெரிஞ்சிச்சு, பிஸ்னஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், இருக்கிற வேலையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை அருளி செய்வார்னு. ஆனா இதை குமார்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிச்சு போயிருக்கும்போது குமார் சொன்னாரு, கர்த்தருக்கு இது விருப்பம் இல்லையோ, நான் இன்னைக்கு காலையில அதுக்காண்டி உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டு போனேன், ஆனா அது எனக்கு கைக்கூடி வரலை. நம்ம ரெண்டு பேரும் நேற்றுக்கு ஜெபம் பண்ணோம், நீ சொன்ன மாதிரி அந்த ஜெபம் என்னைய காப்பாத்தலையா, என்ன ஏது அப்படின்னு கேட்டதும் அவங்க மனைவி சொன்னாங்க, இதை நான் நேற்றுக்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தா பெரிய சண்டை வந்திருக்கும், அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன். உண்மையிலேயே அது கர்த்தருக்கு பிரியம் இல்லை தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எல்லாரும் உங்களை பகைச்சி பொறாமப்பட்டு என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக அது உங்களை ஒன்றுமே பாதிக்காது. இதுலேருந்து உங்களை மேற்க மேலே மேலே ஆசீர்வதிக்க தான் செய்ய போறாருன்னு சொன்னதும் குமாருக்கு ஒரு விதமான ஒரு சந்தோஷமும் வந்துச்சு. சரின்னு சொல்லி திரும்பவும் அதே கம்பெனிலேயே தொடர்ந்து வேலைக்கு போய்கிட்டே இருந்தார். கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவருடைய நல்ல விதமான ஆசீர்வாதத்தை பா பார்க்க ஆரம்பிச்சார். அப்போ திரும்ப அவங்க மனைவி கிட்ட சொன்னாங்க, என்ன தினமும் இதுக்காண்டி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பியோ அப்படின்னு கேட்டதும், நான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பின்னாடி எந்த சாத்தானும் உங்களை தொடக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த வேலையில நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், அவருடைய வார்த்தை நிறைவேறணும்னு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னதும் குமார் சொன்னாரு, இடைவிடாம ஜெபம் பண்றியா? அப்பனா சமையல் யாரு பண்றது? வீட்டுல இருக்கிற எல்லா வேலைகளையும் யார் பண்றது? நீ என்ன தினமுமே எப்போதுமே முட்டு போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டேவா இருக்க அப்படின்னு கேட்டதும் குமார் மனைவி சொன்னாங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்றதுன்னா முட்டி போட்டு தான் ஜெபம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. மனதுக்குள்ள நம்ம வேலை செய்யும்போது கூட இயேசு கிறிஸ்து கூட இடைப்பட முடியும். இப்படி இடைவிடாமல் நான் ஜெபம் பண்ணேன், இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு உயர்வான ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்கிறாரு. கர்த்தருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்னு சொன்னனும் குமாரும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சான். இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றையும் செய்கிறாரு, என்னையால என் என்னுடைய திறமையினால முடியாதுன்னு ஒத்துக்கிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவார். அதுக்காக நாம் எந்நேரமே முட்டு போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு பைபிள் வாசிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அதிகாலையில் எழும்பி கர்த்தர்கிட்ட நேரப்பட நாம் எழும்பி அவருக்கு ஆராதனை மாதிரி துதி சத்தத்தை நம்ம எழுப்பும்போது, வசனம் படிக்கும்போது அவர் நம்மளோடு இடைப்படுவார். நம்ம அவர்கிட்ட முழங்கால் படியிட்டு அதிகாலையில் ஜெபம் பண்ணுறத அவர் கேட்பார். அதுக்கு பிற்பாடு நாம் கர்த்தரோடு எப்பொழுதுமே இடைப்பட்டு நல்ல விதமாக உறவாடி பேசிக்கிட்டே இருக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய காரியத்தை நம்மள்ட கண்ணோக்கமாக இருந்த எல்லாவற்றையும் அழகாக செய்து கொடுப்பார். எந்த விதமான சாத்தானுடைய எந்த ஒரு குறியும் நம்ம மேலே படவே படாது. அப்படி நம்மளை கண்ணின் மணி போல் பாதுகாத்து கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.